செல்வமே தெய்வீக மலரே குழந்தை இயேசுவே, மன இருள் நீக்கும் மாணிக்க விளக்கே, மடி மீது விளையாடவா. செல்வமே தெய்வீக மலரே குழந்தை இயேசுவே, செல்வமே தெய்வீக மலரே குழந்தை இயேசுவே.
அந்த கடவுள் மனிதனாக ஒரு சிறு குழந்தையாக இன்று நம்மிடையே பிறக்கின்றார். அவரை அன்போடு வரவேற்று வணங்கி ஆராதிப்போம். அவர் காட்டுகின்ற வழியிலே நடப்போம். இறைத்தன்மையை தன்னுடைய மனிதத்தன்மை வழியாக நம்மோடு பகிர்ந்து கொண்டு வாழ்ந்த அந்த கடவுளை போன்று நாமும் நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ்ந்து அந்த செம்மறியின், அந்த உலகாளும் செம்மறியின் உண்மையான சீடர்கள் நாங்கள் என்பதை இந்த உலகுக்கு பறைசாற்றுவோம். பிறக்கின்ற குழந்தை இயேசு நம்மையும் நமது குடும்பங்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டி இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். அது சமீபத்தில் ஏற்பட்ட பெருமழையின் காரணமாக, பெருவெள்ளத்தின் காரணமாக, புயல் காற்றின் காரணமாக, போர்களின் காரணமாக தங்களது உடைமைகளையும் உறவுகளையும் இழந்து தவிக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளையும் இந்த திருப்பலியிலே நினைத்து பார்த்து அவர்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பிறக்க வேண்டும், அமைதி பிறக்க வேண்டும் என்று பாலன் இயேசுவிடம் ஜெபிப்போம். இன்னும் சமீபத்தில் நம்முடைய மறைமாவட்டத்தில் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்து இறையடி சேர்ந்த நமது அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய பேரருள் தந்தை நம்பிக்கைராஜ் அடிகளாரின் ஆண்மேலை பாத்திக்காகவும் வேண்டி இந்த திருப்பலியிலே ஜெபிக்க உங்களை அழைக்கின்றேன். நம்முடைய மறைமாவட்ட வளர்ச்சிக்காக உழைத்தவர், அதைவிடவும் மறைமாவட்ட குருக்களுக்கு ஒரு நல் உதாரணமாக வாழ்ந்த ஒரு உத்தம குரு நேற்றைய தினம் இறையடி சேர்ந்தார். அவரது அடக்க நிகழ்வுகள் இருபத்தி ஆறாம் தேதி நம்முடைய மறைமாவட்ட தலைமையகத்திலே நடைபெறுகின்றது. அவரது ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் நாம் அனைவரும் சேர்ந்து இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். பங்கு பெற தடையாக இருக்கின்ற நம்முடைய பாவங்கள், குற்றம், குறைகள், பலகீனங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு மனம் வருந்துவோம்.
ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரி உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆண்டவரே, இரக்கமாயிரும். கிறிஸ்துவே, இரக்கமாயிரும். கிறிஸ்துவே, இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும். உன்னதங்களிலே இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தவர்க்கு அமைதியும் உண்டாகுக. புகழ்கின்றோம் யாவும் உம்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனை, மகிமைப்படுத்துகின்றோம் யாம். வேதமகனாக ஜெனித்த ஆண்டவரே, பாவம் போக்குபவரே, எம் மன்றாட்டை ஏற்றருளுமே. தன்னை வளர்த்து அவரே நீரின் மீது இறங்குமே. ஏனெனில் இயேசு.
என்ற நிலையை விடுத்து மனித உருவை ஏற்று.
ராஜா தேவா நீ வருவாய் மாமணியே குழந்தை இயேசுவே. செல்வமே தெய்வீக மலரே குழந்தை இயேசுவே. செல்வமே தெய்வீக மலரே குழந்தை இயேசுவே. மன இருள் நீக்கும் மாணிக்க விளக்கே மடி மீது விளையாடவா. திருமகனே அருள்மகனே மனமெனும் மணி ஊஞ்சலில் நீ ஆடவா. திருமகனே அருள்மகனே மனமெனும் மணி ஊஞ்சலில் நீ ஆடவா. புதிய வசந்தம் என் வாழ்வில் தோன்றவே பொன்வான பூமழை நீ பொழிந்திடவா. நான் கொண்ட எண்ணம் ஈடேறும் வண்ணம் வாசல் தேடி வர வேண்டுமே. செல்வமே தெய்வீக மலரே குழந்தை இயேசுவே. செல்வமே தெய்வீக மலரே குழந்தை இயேசுவே. வழியில்லையோ வழியில்லையோ, வரமில்லையோ வரமில்லையோ, மனம் தரும் ஒரு பிள்ளையை நான் ஏந்தவே. மழலை மொழிகள் என் காதில் கேட்குமோ? உன் தாய்க்கு நீயும் ஒரு பொன்மகன் அல்லவோ? மரியாளின் மைந்தா நான் தேடும் கந்தா, மங்கை வாழ்வில் துணையாகவா. செல்வமே தெய்வீக மலரே குழந்தை இயேசுவே. மன இருள் நீக்கும் மாணிக்க விளக்கே, மடி மீது விளையாடவா. செல்வமே தெய்வீக மலரே குழந்தை இயேசுவே. செல்வமே தெய்வீக மலரே குழந்தை
ஏழைகள் கண்ணீரில் இறைவாணி திறக்கின்றார். நீங்கிடமே கைகளில் மலரை கண்ணீரில் இறைவாணி திறக்கின்றார். நீங்கிடமே கைகளில் எல்லோரும் நல்லோரா, எல்லாரும் பொல்லோரா, எல்லாரும் நல்லோரா. பாரிருள் சூழ்ந்திடும் வேளை, ஓ மகன் திறந்தது பாதை, பாரினிலே பாரிருள் சூழ்ந்திடும் வேளை.